இங்கே காடை பார்த்தோம், அதனால் கன்னி குத்த வந்தோம்.
ஆ ஆ
அப்புறமா போய் பார்ப்போம் மாட்டியிருக்கா இல்லையான்னு.
யார்? ம் யார் யார்
இப்படி தான் கன்னி குத்துறது.
யார் ஆளு? ஆ
வீடியோ எடுக்கிற மச்சான்,
ஒட்டை வீடாக எடுத்து போடுவேன்.
வீடியோ ஓடிடுருக்கு. அந்த இப்படி தான் குத்தணும்.
இங்கே தான் குத்திடுது.
அந்த முள்ளில் கட்டிட்டு அப்படியே லைனாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
யார் ஆள்? குஞ்சு கோட்டையா? குஞ்சு கோட்டையா?
இந்த இதுதான் கன்னி, இப்படி தான் கன்னி குத்தணும்.
இதெல்லாம் இல்லை, வரும்.
ம் நீங்கள் குத்திட்டு வாங்க, டக்குன்னு போவோம்.
இங்கே போனோடனே இங்கே தான் வருவாங்க. வந்துதான் சரி.
ஆனால் கன்னி வந்து கண்ணுக்கே தெரியல பத்திரா. அந்த கயிற்றுல கட்டி அப்படியே கட்டி இழுத்துற வேண்டியதுதான். நரம்பு கண்ணுக்கே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். புரிஞ்சா மச்சான்?
அது ஒரு நிற்கிறான்.
ம் இதுதான் கன்னி. ஆனால் கண்ணுக்கே தெரியாது நிறைய. இதை கட்டி அப்படியே இழுத்துற வேண்டியதுதான். காலையில் வந்து பார்ப்போம், இல்லாட்டியா ஒரு ஆறு மணிக்கே வந்து பார்ப்போம்.
இப்படி தான் அந்த கண்ணியை குத்திட்டு நாங்கள் போயிடுவோம். காடை வந்தாலும் சரி, எது வந்தாலும் இதில் மாட்டிக்கும். கௌதாரி சுருக்கெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு அதோட போயிடுவோம்.
பேசாமல் வண்ணமாக விட்டான்.
ம்
வண்ணமாக நிற்கிறான் வரும்போது.
ம் முடிஞ்சா?
ம் அதானே என்னடா இதில் எடுக்காமல் இருக்க ஒட்ட மாட்டிட்டா. நானும் வந்து திருச்சி குடியாடு பாருங்க. என்னடா இது எடுத்துட்டீங்களா? ஒட்டை.